எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தீர்க்கிறதுக்கு தேவனுடைய வழி என்ன அங்கிள்?
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை பார்த்து என்ன சொன்னார்? உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல என்று சொன்னார்.
என் வழிகள் அல்ல. ஆமா.
பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளோ உயரமோ அந்த அளவு உங்கள் வழிகள் வேற, தேவனுடைய வழிகள் வேற என்று சொன்னார். அதில் ஒரே ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். அவருடைய வழிகள் எல்லாமே சூப்பர் நேச்சுரல் வேஸ் தான். ரைட்?
ஓகே.
தேவனுடைய வழிகள் என்றாலே என்னதான்? இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழி தான் இறைவனுடைய வழி.
அப்பாற்பட்டது.
பாருங்கள், எந்த ஒரு சிறையிருப்பில் இருந்தவர்களையும் நேச்சுரல் வேல தேவன் வெளியே கொண்டு வரவில்லை. முக்கியமான சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் சர்வ சாதாரணமாக நீங்கள் மிராக்கிள் பண்ணுவீங்க. எகிப்தில் சிக்கியிருந்தாங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழியில் தான் கொண்டு வந்தார்.
ஆமா.
இல்லை, தண்ணீரை இரத்தமாக மாற்றினார், டஸ்டெல்லாம் பேனா மாற்றினார், கல்மழையை விழச் செய்தார், சத்துருக்களை முதுகு காட்ட பண்ணி வெளியே கொண்டு வந்தார்.
ஆமா.
சிறைச்சாலைக்குள்ள மாட்டிக்கொண்டாங்க. பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு மாட்டிக்கொண்டான், புதிய ஏற்பாட்டில் பவுலு, சீலா, பேதுரு, எல்லாரையுமே சூப்பர் நேச்சுரலாக தான் வெளியே கொண்டு வந்த தேவன் இன்றைக்கும் அவர் தம்முடைய வழிகளை மாற்றிக்கொள்ளவில்லை. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, வியாதியிலிருந்து அநேகரை சுகப்படுத்தினார். சூப்பர் நேச்சுரலாக தானே சுகப்படுத்தினார், அல்லது யாருக்கும் மருந்து போட்டு சுகமாக்கினாரா? <laughs> ரைட்? அதே போல் பாருங்க, யுத்தத்தில் வெற்றியை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கவும் அவருடைய வழி அற்புத வழி தானே. ஒரு கல்லை தூக்கி போட்டால் கோலியாத்து மாதிரி செத்து போவானா? கிடையாது. ரைட்? அவன் கல்லை தூக்கி போட்டான், பரலோகம் மண்டையில் தொப்புன்னு போட்டுது. எல்லாமே சூப்பர் நேச்சுரல் வழி தான். சிங்கக்கபியிலிருந்து தப்புவிக்கவும் அவருடைய வழிகள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழிதான். சீறுகிற நெருப்பிலிருந்து தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து விடுதலை செய்ய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழியைத்தான் அவர் பயன்படுத்தினார். வேற எங்கே சிறைச்சாலைக்குள்ளிருந்து வெளியே வரவும், எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரவும், அதே போல யுத்தத்திலே தம்முடைய ஜனங்களுக்கு வெற்றியை கொடுக்கவும் his ways are always supernatural. Right? அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னாருங்க, நீங்களும் இப்படி சூப்பர் நேச்சுரலாக பெர்ஃபார்ம் பண்ண வேண்டும், பெர்ஃபார்ம் பண்ண முடியும் என்பதற்காக உன்னை பார்த்து இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. இந்த ட்ரூத்தை நான் அறிஞ்சேன் பாருங்க, நான் சந்திக்கிற எந்த பிரச்சனையும் விட்டு வைக்கிறதே இல்லை. ஒரு அம்மா பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, 16 வருஷம் குழந்தை இல்லை, அழுதுட்டு புருஷனும் மனைவி இருக்கிறாங்க.
புருஷன் இருக்கானா? ஆமாம். அவங்க பேசும்போதே நம்ம செய்தியை கேட்டதுனால விசுவாசம் இருந்தால் போதும் என்று எனக்கு தெரியும். பேசும்போதே அந்த பேச்சில் விசுவாசம் இருக்குது. எவ்வளோ விசுவாசம் இருந்தால் போதுன்னாரு?
கடுகளவு.
கடுகளவு. இவங்களுக்கு நிறையவே விசுவாசம் இருந்து, தம்பி உன் மனைவி கையில் கை வைப்பா, வயிற்றுல கை வைன்னு. இயேசுவின் நாமத்தினால 16 வருஷம் குழந்தை இல்லை, அடுத்த வருஷம் இதே நாளில் உன் கையில் டேவிட் இருப்பான் என்று எலிசாவை போல சொன்னேன். தேவதூதன் சொன்னான் இல்லையா? தேவதூதன் சகரியாட்ட சொன்னான் பாருங்க. அவன் கிழவன், எலிசபெத்தும் கிழவி. என்ன சொன்னா? உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான், அவனுக்கு யோவான் என்று பேரிடுவாயாக என்று சொல்லிட்ட. பேர் என்ன குழந்தை ஜெண்டர் சொல்லிட்டான்,
சொல்லிட்டார்.
என்ன பேர் உடன்னு சொல்லிட்டான். அதே போல எலிசா சொல்லியிருக்கிறான், ஏம்மா உற்பவத்தை திட்ட காலத்தில் 10 மாதத்தில் உனக்கு ஒரு ஆண். பாருங்க, ஜெண்டரையும் சொல்லிடுறாங்க பாரு. நான் அப்படி சொன்னேன் இது பால், நான் சொன்னபடியே அவளுக்கு டேவிட் பிறந்து, இது நடந்து 4 வருஷம் ஆச்சு. இப்போ எஸ்தரும் பிறந்துட்டான்.
ஓ.
ஏன்னா தேவனுடைய வழிகள் எப்பொழுதுமே இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழிகள் என்பதை என் மனது ஏற்றுக்கொண்டது. ஸோ இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழியிலே தேவன் ஜனங்களை விடுவிக்கிறார். தேவன் தம்முடைய என்ன சொல்லலாம், ஆபிரகாம் ஈசாக்கு சரீரமும் செத்து போச்சு, கர்ப்பப்பையும் செத்து போச்சு. அவருடைய தெரிய வழி, என் வழி எப்போவுமே சூப்பர் நேச்சுரல் தான். அப்போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை வேதமெங்கும் தேடி வாசியுங்கள். பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, நம்முடைய தகப்பனாகிய தேவனுடைய வழியை மாற்றிக்கொள்ளுவதே இல்லை. உங்களுக்கு நான் சொல்ல ஆலோசனை என்னவென்றால், அந்த சூப்பர் நேச்சுரல் வழியிலே நீங்களும் செயல்பட வேண்டும். That's very important. இல்லை என்றால் 200 தேசங்களிலேயும் 800 கோடி ஜனங்கள் இருக்கிறாங்கங்க. 800 கோடி. 2000 வருஷத்துக்கு முன்பதாக 80 கோடி தான் இருந்திருப்பாங்க. ஒருவேளை அதோட குறையா இருந்திருக்கலாம். அப்பொழுதே சுவிசேஷ பணியாற்ற அப்போஸ்தலர்களுக்கு அற்புதங்கள் தேவைப்பட்டது. இன்னைக்கு அநேக ஊழியர்கள் இதை ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. அவருக்கு அற்புதம் செய்கிற வரம் இருக்குது, இவருக்கு அற்புதம் செய்கிற வரம் என்று ஏமாந்து போயிருக்கிறாங்க. அற்புதம் செய்கிறதுல உள்ள ஒரு சில சீக்ரெட் சொல்லி தரட்டுமா? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அன்றைக்கே அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றலினால் உங்கள் நிழல் நிரப்பப்பட்டிருக்கிறது, உங்களுடைய நாவு நிரப்பப்பட்டிருக்கிறது, உங்கள் ட்ரெஸ்ஸு நிரப்பப்பட்டு இருக்கிறது. ரைட்? ஒன்று. இரண்டாவது, அற்புதம் செய்கிறதுல எந்த சீக்கிரட்டும் இல்லை. மூன்றாவது, அற்புதம் செய்கிறதை போல எளிமையான ஊழியம் ஒன்றுமே இல்லை. அருமையானவர்களே, நீங்கள் பேசி தான் பாருங்களேன். அவர் சொன்னார் இல்லையா, மார்க் 11:23, எவனாகிலும் அப்படின்னா என்ன பொருள்? ரட்சிக்கப்பட்ட எந்த குப்பா சுப்பானா இருந்தாலும் சரி, மலை போல் இருக்கிற பிரச்சனையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்றார் பாருங்க. அதனால தான் நான் சொல்றேன் பாருங்கள், ஏன் அதில் சீக்ரெட் இல்லைன்னு சொல்லணுமா? பேசுனா கேன்சர் கட்டி மறையுது, பேசுனா ஃபீவர் உடனே வேர்த்து சுகமாயிருது. அது எளிதானது என்று சொல்கிறேன். பேசுவது எளிது. வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். அது எளிது தானே. பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் நூற்றுக்கணக்கான அற்புதங்கள் நடந்திருக்கு. எந்த இடத்திலும் ஒருவரும் கஷ்டப்படவே இல்லையே. <laughs> ரைட்? சூரியனை நிறுத்தணும், 40 நாள் உபவாசம் பண்ணி நிறுத்தினா சூரியனே இங்கே நில்லு. நம்ம ரைட்?
எஸ்.
எலியா எலிசா செத்தவங்கெல்லாம் எழுப்புனாங்க. செத்த சரீரத்தின் மேலே 3 நேரம் படுத்து எழும்புறாங்க, உயிரோட வந்துடுதுங்க. லாசருவே வெளியே வா, தபித்தாலே எழுந்துரு. எதுலேயுமே கஷ்டம் கிடையாதுங்க. நீ பிரச்சனை இல்லைப்பா, நீ பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கிற. என்னுடைய செய்தியை தொடர்ந்து கேளு.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.